கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். யோனா 2:2. என் நெருக்கத்திலே நான் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், அவர் எனக்கு உத்தரவு அருளினார். ஆம் பிரிய மாணவர்களே, நெருக்கமான சூழ்நிலையில் வரும்போது நாம் நம் தேவனாகிய கர்த்தரை நோக்கி கூப்பிடும்போது அவர் நமக்கு உத்தரவு கொடுத்து அந்த நெருக்கத்தில் நின்று நம்மை விடுதலையாக்க நம் தேவனாகிய கர்த்தர் கடந்து வருகிறார். எனவே நெருக்கமான சூழ்நிலையில் உலகத்தில் உள்ள மனிதர்களை நம்பாமல் தேவனிடத்தில் சேரும்போது தேவன் யாரை கொண்டு நமக்கு உதவி செய்ய வேண்டுமோ அந்த நபரை நமக்கு சரியாக காண்பிப்பார். எந்த ஒரு இன்னலையும் இக்கட்டையும் நாம் சந்திக்காதபடி தேவன் நம்மை அதிலிருந்து பாதுகாப்பார். எனவே நெருக்கமான சூழ்நிலையில் தேவனை நோக்கி பார்த்து தேவனிடத்திலிருந்து நன்மைகளை பெற்றுக்கொள்வோம். அந்த தேவனின் அன்பு கரங்களை நாம் பற்றி கொண்டு அவரோடு கூட வாழ்வோம். ஆமேன்.